புதிய கல்விக் கொள்கையை தமிழகத்தின் மீது திணிக்க மத்திய அரசு கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுவதாக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து திருச்சியில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இன்னைக்கு எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்குமான உரிமைகள், எல்லாருக்குமான சுயமரியாதை, எல்லாருக்குமான ஒரு எதிர்காலத்திற்கான வாய்ப்புகள் என்று உருவாக்கக்கூடிய ஒரு சிந்தனை. எல்லோரும் சமம். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எந்த இடத்தில் பிறந்தவர்களாக இருக்கட்டும், எந்த இனத்தில் பிறந்தவர்களாகட்டும், எல்லோரையும் மனிதர்களாக நேசிக்கக்கூடிய ஒன்றுதான் திராவிடம். திராவிடம்னா ஹியூமனிசம் அப்படிங்கிற ஒரு வழியை நோக்கித்தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். மக்களை, மனிதர்களை நேசி, இதுதான் நம்முடைய சிந்தனை. தமிழர்கள் இன்னைக்கு எந்த காலத்திலும் கேள்வி கேட்காம இல்ல. இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் கிட்ட சொல்றேன், போய் சித்தர் பாடலை படிங்க. அவங்க கேட்காத கேள்வி கிடையாது. ஜாதி எதிர்ப்பு அதுல இல்லாத ஜாதி எதிர்ப்பு கிடையாது, கடவுள் மறுப்பு கிடையாது. அப்பல இருந்து கேள்வி கேட்ட சமூகம் இன்றும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திராவிட பள்ளி இங்கே நடத்தப்படுகிறது. உங்க கையில தமிழ்நாட்டின் எதிர்காலம், நாம் தேடி பெற்ற போராடி பெற்ற உரிமைகள் அத்தனையும் உங்கள் கைகளிலே இருக்கிறது. அதை காப்பாற்ற வேண்டிய கடமை, கடப்பாடு உங்களிடம் இருக்கிறது. அதனால் இந்த திராவிட பள்ளியின் கொள்கைகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை, திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்று முதலமைச்சர் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் எல்லாம் என்ற அந்த கொள்கையை தாங்கி செல்லக்கூடியவர்களாக நாம் இந்த சமூகத்தில் பணியாற்ற வேண்டும். யாரும் தமிழ்நாட்டிற்குள் வந்து நம்மை பிரித்து விடக்கூடாது என்பதிலே அரணாக நின்று போராட வேண்டும்.